இப்ப சீரடி போயிருந்தீங்கன்னா லட்சுமிபாய் ஷிண்டே வீட்டுக்கு யாராவது போயிருக்கீங்களா? சீரடி போனவங்க யாரும் இருக்கீங்களா? அந்த கா பார்த்துருக்கீங்களா அந்த நாணயம்? லட்சுமிபாய் ஷிண்டே வீட்டில் அந்த ஒன்பது நாணயங்கள் பார்த்துருக்கீங்க. அதனால் யாராவது சீரடி போனீங்கன்னா அந்த அம்மா கோயிலுக்கு பக்கத்துலேயே அடுத்த தெருவுலேயே தான் அவங்க வச்சுருக்காங்க. அந்த ஒன்பது நாணயங்களை அந்த அம்மா கிட்ட கொடுத்து பாதுகாத்ததுன்னு அதே இதைத்தான் நம்மளையும் கொஞ்சம் பண்ணி உங்களை பாதுகாப்பதற்காக. இப்போ ரோட்டில் நடந்து போகிறீங்க, டக்குன்னு மயக்கம் வருது வெயிலுக்கு, பாபா என்னை வீடு கொண்டு போய் சேர்த்துன்னு உள்ளே இருக்கிற திருநீர் எடுத்து வாயில போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போய் பாருங்க, பாபா வீடு கொண்டு போய் சேர்த்திடுவார். பஸ்ஸில் ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு தெரியுது, சாய்ராம்னு கத்திட்டு அதை எடுத்து பாருங்க, பஸ்ஸில் இருக்கிற ஐம்பத்தி நாலு பேரும் உங்களால் காப்பாற்ற முடியும். அதான் சாய்ராம் நம்மகிட்ட இருக்கக்கூடியது. இந்த பாபா பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய இது என்னன்னா, நாம் நம்மை பாதுகாத்து கொண்டு மற்றவர்களையும் பாதுகாக்கிறோம். அதுதாங்க இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல். எல்லா சாமியும் கும்பிடுங்க, நான் வேண்டான்னு சொல்லல. கூப்பிட்ட குரலுக்கு அடுத்த நிமிடம் நான் இருக்கிறேன், என் குழந்தைய நான் விட்டுருவேனா? ஏழு கடல் தாண்டியும் குருவியின் காலிலே நூலை கட்டி இழுப்பது போல உன்னை சுட்டி இழு. அவர் என்ன ஆட்டம் ஆடுறாரோ அதுக்கு தான் நம்மளாம் ஆடிக்கிட்டு இருக்கிறோம். மீறி பிச்சுக்கிட்டு நீ போனேன்னா என்ன ஆகுன்னு அனுபவிச்சுப்பாரு. உன்னை நான் பாதுகாக்கணும்னு வச்சிருக்கிறேன். இல்லை இல்லை நான் தண்ணியை போட்டுக்கிட்டு ரகலை பண்ணி கொலை பண்ணிட்டு ஜெயிலில் தான் இருப்பீன்னா பதினாலு வருஷம் அங்கேயும் நான் தான் சாப்பாடு போட போகிறேன். நீ என் குழந்தை, அங்கேயும் நான் தான் சோறு போட போகிறேன், நல்லா இருந்துட்டு வா, வீட்டில் நல்ல சோறு தின்ட்டு இருங்கிறேன், கேட்கலையா? குடிச்சு விட்டு ரகலை பண்ணிவிட்டு பண்ணினா அனுபவிச்சு தான் தீரணும். அது உன் கர்மாவை அனுபவிக்கிறியா அனுபவி. அதனால் இந்த ஜென்மத்தில் எழுபத்தி ரெண்டு ஜென்மமாக நீங்கள் என்னுடன் வந்தாலும் இந்த ஜென்மம் முழுமையாக நான் உங்களை கரை சேர்த்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் மறுபடியும் நீங்கள் விரும்புகின்ற வைகுண்டமோ கைலாயத்துக்கோ நான் உன்னை எடுத்து செல்ல விரும்புகிறேன். மறுபடியும் பிறப்பு வேண்டாங்கிறது தானே எல்லாரும் கோயிலுக்கு வர்றோம் இல்லைங்களா? பொதுவா எனக்கு மறுபடியும் பிறப்பு வேணும், கார் வேணும், பணக்கார வீட்டில் பிறக்கணும், அப்படி ஏதாவது நம்ம நினைக்க போறோமா? போதுண்டா சாமி, இது இந்த ஐம்பது அறுபது வருஷம் பட்டதே போதும், ஏன்னா சாமியை எடுத்துக்கிட்டு நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்து அப்படிங்கிறதுக்கு தானே ஓம் நமோ நாராயணா மந்திரத்தை சொல்லுடா, ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை சொல்லுடா, கடைசி காலத்துல உனக்கு புஷ்ப விமானம் வந்து உன்னை நான் அழைச்சிட்டு போறேங்கிறார். ஏதோ ஒரு காரணத்திற்காக உனக்கு இந்த மனித பிறவி எடுக்க வைத்து உன்னுடைய தாயாரினுடைய கர்ப்பப்பையிலே நான் அந்த கருவை வைத்தேன். பத்து மாதம் அந்த கருவை சுமக்க வைத்து நீ வெளியில் வந்த பிறகு உனக்கென சில வேலைகளை கொடுத்து அதை செய்ய வைத்து என்றைக்கு உன் கர்மா முடிகின்றதோ அன்றைக்கு உன்னை நான் திரும்ப எடுத்து செல்லும் போது உனக்கிட்ட எந்த கடனும் இல்லாமல் இருக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்கு நான் எல்லா வழிமுறையும் சொல்றேன், அதை ஃபாலோ பண்ணு. பெட்டியில போடுறது தட்டில் போடுறதுக்கு பாபா என்ன சொல்றாருன்னா, பாபா உனக்கு எதுக்கு காசு, ரோடு ரோடா சாப்பாடு வாங்கி சாப்பிட்ற, நீ எதுக்கு தட்சணை கேட்குற, ஐம்பது ரூபா கொடு நூறுரூவா கொடுன்னு எதுக்கு கேட்குறீன்னு. அப்போதான் பாபா சொன்னார், பாபா எதையும் வச்சுக்கிறது இல்லை, அப்பப்போ பிரித்து கொடுத்துருவார், யார் ஏழைகளோ இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ பாபா சொல்றாரு, பல ஜென்மத்திலே நீ பல இடங்களிலே கடன்பட்டு அந்த கடன் என்ன அடைக்காம இருக்கிறத நான் இப்போ வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறார்.
இப்ப சொர்ணாபிஷேகத்துல ஒரு ரூபா போட்டிருப்பீங்க, ரெண்டு ரூபா போட்டிருப்பீங்க, பத்து ரூபா போட்டீங்க, நூறு ரூபா போட்டீங்க. அந்த கடன் நீ முன்ன வாங்கினதை கொடுக்கல, இப்ப நான் வாங்கிக்கிறேன். கடனோட உன்னை நான் திருப்பி எடுத்துட்டு போக முடியாது. கடனோட நீ இன்னொரு பிறப்பு எடுக்க வேண்டி வரும். அதனால நான் உங்ககிட்ட என்ன வாங்கணுமோ வாங்கி. இந்த கோயிலை பொறுத்த வரையில இன்னை வரைக்கும் நான் யார்கிட்டயா கேட்டுக்கிறேன்னா, யார்கிட்டயா சொல்லுங்க, காசு கொடு, நூறு கொடு, இரநூறு, நீங்களா கொடுக்குறீங்களா இல்லையா? அந்த இது. அப்ப அவர் எந்த விதத்துல வாங்குறாரு? ஆயிரம் வாங்குறவன்ட்டு ஆயிரம் வாங்குறாரு, ஒரு லட்சம் வாங்குற ஒரு லட்சம் வாங்குறாரு, வாங்கிக்கிறாரு இல்லையா? எந்த கடனை எப்படி வசூல் பண்றாரு? இரண்டு வருடம்.